ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், வெத்தலை செடி சின்ன கட்டிங் வச்சு தழுத்துருச்சு. அப்புறம் பசலி பவுலில் தோரம் போட்டு அதை வச்சு அது நல்லா வளர்ந்துருச்சு. பட் ரோஸு சூப்பராக வளர்ந்துருச்சு. இதில் வந்து பிச்சி கன்று கொப்பு வச்சுருக்கேன், அது கொஞ்சம் தழு விட்ட மாதிரி தான் இருக்குது. இது பசலி வச்சுருக்கேன், நல்லா தழுத்துட்டு. அப்புறம் வந்து துளசி செடியும் வெத்தலை செடியும் முன்னாடியே வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வேர் பூச்சி விழுந்துருன்ட்டு ஏற்கனவே நான் எறும்பு பொடி போட்டு அதுக்கு பிறகு டீ தூள் போட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா தழு வந்து இலை நல்லா தெளிவாக இருக்குது. இலைலாம் நல்லா பெருசாக அழகாக வளர்ந்து வருது. நீங்களும் செடி வளரலைன்னா இந்த பாருங்கள், செவந்தி கன்று 250 ரூபா கொடுத்து வாங்கினது. பூவெல்லாம் வாடி போச்சு. அதெல்லாம் இப்போ கட் பண்ணி விட்டுட்டேன். ஆசைப்பட்டு வாங்கி செடி வளரணுன்னு கஷ்டமாக இருக்குது. செடி வந்து கொப்பு நொறிச்சி வச்சு கொண்டு வராங்க, அதான் வளரல. அப்புறம் வந்து ரோஸு தழுக்கவே இல்லை. எறும்பு பொடி போட்டவர் என்ன அழகாக தழு வந்துருக்கு பாருங்க. எறும்பு பொடியும் திருப்பி ஒரு வாரம் கழித்து டீ தூள் வரும். நீங்களும் தழுக்கலைன்னா அப்படி வச்சு பாருங்கள், எப்படி தழு வந்துருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டில் தழுவே வரல அந்த கொப்பு. எறும்பு பொடி டீ தூள் உரம் வச்சோன்னே நல்லா தழுத்துருக்கு. பூ பாருங்கள், தாமரைப்பூ ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. தாமரைப்பூ மாதிரி எதிரில் இருக்கிறதுனால அது தாமரைப்பூ ரோஸ் சூப்பராக இருக்கா, நல்லா வாசமாக இருந்துச்சு. பார்க்க கண் குளிர்ச்சியாக இருந்து. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.